அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, நாமெல்லாம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தி சொல்லப்பட்ட, அவர்களால் நமக்கு வழிகாட்டப்பட்ட ஒரு சுன்னத்தான தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுக்கு விருப்பமான பிரியமான ஆலயத்தில் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். அருமையான பெரியோர்களே, அல்லாஹு தாலா உலகத்தில் எண்ணற்ற ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவனால் படைக்கப்பட்ட ஜீவராசிகள் அனைத்தும் வீணானவைகள் அல்ல. மனிதனுக்கு பயனுள்ளது. மனிதன் சிந்தித்து தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு படிப்பினையை ஊட்டக்கூடிய படைப்பினங்களைத்தான் அல்லாஹு தாலா உலகத்தில் படைத்திருக்கிறான். அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்வான், அறிவாளிகள் யார் தெரியுமா? இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார். வானம் பூமி இவைகளை படைத்திருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுள்ள மக்களுக்கு படிப்பினை உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அவர்கள் யாரென்றால் வயதஃபக்கரூன ஃபீல் ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி இவைகளினுடைய படைப்பை சிந்திப்பார்கள். சிந்தித்துவிட்டு ரப்பனா மா ஹலகத ஹாதா பாத்திலா, எங்கள் இறைவா நீ படைத்த பொருள் எதுவுமே வீணானவைகள் அல்ல என்று சொல்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களும் மனிதனுக்கு படிப்பினையை பாடத்தை கற்றுத்தரக்கூடிய பொருள்தான். அல்லாஹு தாலா குர்ஆனில் பறவைகளை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறார். ஹுது ஹுது பறவை, காகம், இப்படி பறவைகளை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். அவனால் சொல்லப்பட்ட பறவைகளில் ஒன்றுதான் காகம். இந்த காகம் என்பது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவனுடைய காலத்திலிருந்தே இருக்கிறது. இந்த காகம் என்பது ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய காலத்தில் இருந்தே இந்த காகம் இருக்கிறது. உலகத்தில் முதல் முதலில் படைக்கப்பட்ட பறவை காகம்தான். ஏன் அல்லாஹ் படைத்தான் என்றால் மனிதனுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி இந்த காகத்தை படைத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவனுடைய குழந்தைகள் ஹாபிலும் காபிலும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு காபில் ஹாபிலை கொலை செய்தார். வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் தன்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார். அது எவ்வாறு புதைக்க வேண்டும், எவ்வாறு அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் திக்கி திணறி கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா இரண்டு காகத்தை அனுப்பி வைத்தான். ஒரு காகம் இன்னொரு காகத்தை கொத்தி கொலை செய்தது. அந்த கொலை செய்யப்பட்ட மௌத்தா போன காகத்தை தூக்கி கொண்டு கொலை செய்த காகம் தன்னுடைய வாயால் மண்ணை கிளறி அடக்கம் பண்ணிய வரலாறை அல்லாஹு தாலா அந்த கொலை செய்த காபிலுக்கு உணர்த்தி காட்டுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபபஅஸல்லாஹு குராபன் யபஹஸ் ஃபில் அர்த். இன்னைக்கு ஓதிய ஜுஸூல வரக்கூடிய ஆயத், ஃபபஅஸல்லாஹு குராபன் யபஹஸ் ஃபில் அர்த்.
காகத்தை நாம் அனுப்பி வைத்தோம். பூமியை இது கிளறியது, தோண்டியது. எப்படி என்றால், கொலை செய்தவர் எப்படி தன்னுடைய சகோதரரை அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை காட்டுவதற்காக வேண்டி அந்த காகம் மௌத்தா போன காகத்தை அடக்கம் செய்த பார்த்த காபில் என்பவர் காலயா வைலத்தா அஜஸ்து அன் நகூன மிஸ்ல ஹாதல் குராபி, இந்த காகத்தை போன்று எனக்கு அறிவு இல்லையே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்று சொன்னாராம். அப்ப அல்லாஹு தாலா காகத்தை படைத்ததன் நோக்கம் என்னவென்றால், முதல் முதலாக படைக்கப்பட்ட ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிள்ளைகளுக்கு ஒரு மனிதனை உலகத்தில் எவ்வாறு அடக்கம் செய்ய வேண்டும், மூத்தா போனவர்களை எவ்வாறு அடக்கம் செய்ய வேண்டும் என்பதை காட்டுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் காகத்தை படைத்தான். அது மட்டுமல்ல, இப்படித்தான் ஒருவர் மௌத்தாகிவிட்டால் அடக்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவை தூக்கி அடக்கம் செய்வது அனைவர்கள் மீதும் கடமை. யாரும் செய்யவில்லை என்றால் எல்லோரும் குற்றவாளி. ஒருவர் மரணித்து விட்டால் அந்த மரணித்து விட்ட ஜனாசாவை மௌத்தா போனவரை அடக்கம் செய்ய வேண்டும். யாரும் அடக்கம் செய்ய முன்வரவில்லை என்றால் எல்லோரும் குற்றவாளி என்ற ஒரு பாடத்தையும் காகத்தின் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார். அன்பார்ந்த பெரியோர்களே, காகம் என்பது அது ஒரு அறிவு ஜீவி என்பார்கள். காகம் என்பது ஒரு அறிவு ஜீவி என்பார்கள். பழமொழி சொல்வார்கள், காகம் நோக்கம் அறியும், கொக்கு தப்பு அறியும் என்பார்கள். காகம் நோக்கம் அறியும், கொக்கு தட்டு அறியும் என்பார்கள். நோக்கம் அறிந்து காகம் செயல்படும், கொக்கு இருக்க இது தட்டு என்று அதாவது சத்தத்தை கேட்டுதான் பறந்து போகும், சத்தத்தை கேட்டுதான் பறந்து போகும். எனவே காகம் என்பது ஒரு அறிவு ஜீவி. எனவேதான் அல்லாஹ் தாலா காகத்தை படைத்து அந்த காகத்தின் மூலம் மரணித்துவிட்ட மனிதனை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்னொரு பாடத்தை அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறான் நமக்கு. அது மட்டுமல்ல, அப்துல் முத்தலிபுடைய காலம், ஜம்ஜம் தண்ணீர், ஜம்ஜம் கிணறு எங்கு இருக்கிறது என்று தேடி பார்க்கிறார். மக்காவுக்குள் ஜம்ஜம் கிணறு இருக்கிறது என்று தெரியும், ஆனால் குறிப்பிட்ட அந்த இடம் எது தெரியவில்லை. அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார், யா அல்லாஹ், புனிதமான ஜம்ஜம் தண்ணீர் கிணற்று எனக்கு காட்டு, வற்றாத ஊற்று அந்த கிணறு, எனவே ஜம்ஜம் தண்ணீர் ஜம்ஜம் கிணறு இருக்கும் இடத்தை எனக்கு காட்டு யா அல்லாஹ் என்று துவா செய்துவிட்டு மக்காவில் தூங்கினார். ஒருவர் கனவில் வந்தார், சொன்னார், அப்துல் முத்தலிபே, பர்ராவை தோண்டும் என்றார். பர்ராவை தோண்டும். பர்ரார் என்றால் என்ன? கனவிலே விளக்கம் கேட்டார். விளக்கம் கேட்டவுடன் வந்தவர் மறைந்து விட்டார். மறுநாளும் அதே போன்ற கனவு, துவா செய்தார். யா அல்லாஹ், ஜம்ஜம் கிணறு இருக்கும் இடத்தை எனக்கு காட்டு என்று துவா செய்துவிட்டு மக்காவில் தூங்கினார்.
அதே மனிதர் வந்தார். வந்து சொன்னார், மபுனூனை தோண்டும் என்றார். மபுனூன் என்றால் என்ன கேட்டார். விளக்கம் கேட்டார்கள். கனவில் அப்துல் முத்தலிப் அவர்கள் விளக்கம் சொல்லாமல் மறைந்து விட்டார். மூன்றாம் நாளும் அதே போன்று அல்லாஹ் புனிதமான நீராகிய வற்றாத ஊற்றாகிய ஜம்ஜம் கிணறு இருக்கும் இடத்தை இறைவா எனக்கு காட்டு என்று துவா செய்துவிட்டு மூன்றாம் நாளும் தூங்கினார் அப்துல் முத்தலிபு. கனவில் மூன்றாம் நாளும் அதே மனிதர் வந்தார். சொன்னார், தையிபா என்ற இடத்தை தோண்டும் என்று. தையிபா என்ற இடத்தை தோண்டும் என்று. தையிபா என்றால் என்ன கேட்டார்கள். கனவிலே விளக்கம் கேட்டார்கள். வந்தவர் பதில் சொல்லவில்லை, மறைந்து விட்டார். நான்காம் நாள் ரொம்ப கவலை. யா அல்லாஹ், ஜம்ஜம் தண்ணீர் என்பது, அந்த கிணறு என்பது சாதாரண ஒன்றல்ல, மக்களுக்கெல்லாம் தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தண்ணீர், ஒரு ஊற்று. எனவே அந்த ஜம்ஜம் தனக்கு கிணறு இருக்கும் இடத்தை காட்டி அல்லாஹ் என்று நான்காம் நாள் துவா செய்துவிட்டு படுத்தார். அதே மனிதர் வந்தார். அப்துல் முத்தலிப் அவர்களே, காகம் ஒரு இடத்தில் முட்டையிட்டு அடை காத்து இருக்கும், அந்த இடத்தில்தான் அந்த கிணறு இருக்கிறது என்று வந்தவர் சொன்னார். விழித்தார், சென்றார். காகம் முட்டையிட்டு அடகாத்து இருக்கிறது, அந்த இடத்தை தோண்டினார். ஜம்ஜம் தண்ணீர் பீரிட்டு வந்தது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலால் காலுக்கு கீழ் ஊறிய அந்த தண்ணீர் காலப்போக்கில், அந்த கிணறு காலப்போக்கில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அந்த இடத்தை மூடிவிட்டது. எனவே அந்த இடம் எது என்று அல்லாஹ்விடத்தில் 4 நாட்கள் துவா செய்தார் அப்துல் முத்தலிப் அவர்கள். நான்காம் நாள் காகம் முட்டையிட்டு இருக்கும் நிலம்தான் ஜம்ஜம் கிணறு இருக்கும் இடம் என்ற ஒரு குறிப்பை கனவில் வந்தவர் உணர்த்தினார் என்றால், காகம் என்பது மனிதனுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பறவை என்பார்கள் பெருமக்கள். அது மட்டுமல்ல, அதே போன்று காகம் ஒரு நல்ல பறவையா கெட்ட பறவையா என்றால் அது ஒரு கெட்ட பறவை என்றும் பெருமக்கள் சொல்வார்கள். அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஜுஹுத் என்ற நூலில் எழுதுகிறார்கள், யா அல்லாஹ், பறவைகளுடைய நன்மையை எனக்கு நல்லதாக ஆக்கித்தா, அதன் தீமையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று காகம் சப்தமிட்டால் துவா கேளுங்கள் என்று சொல்கிறார் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் ஜுஹுத் என்ற கிதாபில். ஆக உலகத்தில் படைக்கப்பட்ட அல்லாஹுவால் படைக்கப்பட்ட எல்லா பொருளும் மனிதனுக்கு படிப்பினை தரக்கூடியவை. காகத்தின் மூலம் நமக்கு நிறைய பாடங்கள் உண்டு. காகம் ஒரு கெட்ட பறவையா இருந்தாலும் அதன் மூலம் நமக்கு உண்டான பாடம், நமக்கு உண்டான படிப்பினை என்னவென்றால், காகத்திடத்தில் சில நல்ல தன்மைகள் உண்டு. அதிகாலையில் சீக்கிரம் எந்திரித்து விடும், காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சிடும். இந்த பழக்கம் மனிதனுக்கு வேணும். தஹஜ்ஜுத் நேரத்தில் எந்திரிக்கிற பழக்கம் பெருமக்கள் சொல்வார்கள். காகம் எப்படி 3 மணிக்கும் 3:30 மணிக்கும் அது கா கா என்று கத்துகிறதோ, காலையில் சீக்கிரமா எந்திக்கிறதோ, இதே பழக்கம் மனிதனுக்கு தேவை. தஹஜ்ஜுடைய நேரத்தில் எந்திரித்து அல்லாஹ் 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 என்று சொல்ல வேண்டும் என்பார்கள் பெருமக்கள். இரண்டாவது தன்மை என்ன?
அது வீடு கூடுவது யாருக்கும் தெரியாது. காகம் ஆணும் பெண்ணும் வீடு கூடுவது யாருக்கும் தெரியாது. அப்படியே எப்பமாவது ஒருக்க தெரிந்தாலும் கூட பறவைகளால் அது தன்னை மறைத்து கொள்ளும் வீடு கூடுவதை. எனவே வீடு கூடுவது யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு பழக்கமும் மனிதனுக்கு தேவை என்பார்கள் பெருமக்கள். மூன்றாவது தன்மை, பிற காகத்தை அழைத்து சேர்ந்து உண்ணும் பழக்கம் உண்டு. இதே போன்றுதான் சொந்த பந்தங்கள் குடும்பத்தில் சேர்ந்து உண்ணக்கூடிய பழக்கத்தை மனிதன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பார்கள். நான்காவது தன்மை, நல்ல தன்மை, உறவை பேணுமா காகம். சொந்த பந்தங்களை அது பேணும். உறவை வளர்ப்பதில் காகம் நமக்கு ஒரு படிப்பினை என்பார்கள். ஐந்தாவது தன்மை, காலை நேரத்தில் எங்கே போனாலும் சரிதான், மாலை நேரத்தில் சீக்கிரமாக தன் இருப்பிடத்திற்கு வந்துவிடும். எந்த மாதிரி பழக்கமும் மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். இரவு நேரத்தில் சீக்கிரமாக அவன் தூங்க வேண்டும் என்பார்கள் பெருமக்கள். எனவே அல்லாஹு தாலா படைத்த படைப்பினங்களை நாம் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை நல்ல விதமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.